நான் அம்மன் நகர் எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு?
ஆனால் அம்மன் நகர் வந்து நம்ம மேட்டுப்பாளையோட காரமடை கோயிலிருந்து நேராக வந்து உங்களுக்கு ஒரு 3.5 கிலோமீட்ரு இந்த ரோடு வரும் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரோடு, தென் திருப்பதி 4 ரோடு ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் 4 ரோடு ஜங்ஷன். இதுலேயும் நீங்கள் மத்தம்பாளையத்துலேருந்து இந்த ரோட்டு வழியாகவும் வரலாம். இந்த மூணு ரோடு வந்து உங்களுக்கு சந்திக்கிற இடத்துல தான் அம்மன் நகர் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த 3 ரோடு ஜங்ஷன்லேருந்து இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. என்ன டைம் ஆனாலும் உங்களுக்கு பஸ் இங்கே வரும். இங்கேருந்து நடக்கிற வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்து ஸ்ரீ அம்மன் நகர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெல்லாதி மாரியம்மன் கோயில் ஆர்ச் இருக்குது. அந்த ஆர்ச்சில் இருந்து நீங்கள் உள்ளே வரலாம். இதுதான் ரூட்டுங்க. வந்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தான் மெயின் ரோடு இதுதான். இங்கிருந்து பார்த்தாவே நீங்கள் ஜூம் பண்ணி காமிங்கன்னா சைட்டு தெரியும் பாருங்கள்.
இந்த கொடி இருக்கிறதா நம்ம சைடு.
கொடி இருக்கிற இடம் தான் சைட்டு. மேட்டுப்பாளையம் ரோட்டில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, இடிகரை, துடியலூர், தொப்பம்பட்டி, நரசிம்மநாயக்கம்பாளையம், பெருநாயக்கம்பாளையம், காரமடை வரைக்குமே 3.5 சென்ட்டு நிலத்தில் 3 BHK வீடு இந்த ப்ரைஸில் யாருக்கிட்டையுமே இல்லை. நீங்கள் பார்த்துட்டு கூட வந்து நம்மகிட்ட புக் பண்ணிக்கலாம். ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து 3 BHK building வந்து நம்ம கட்டித்தரோம் வெறும் கம்மியான ப்ரைஸில். தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சுற்றி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்தில் இதே ரோட்டில் பர் சென்ட்டோட விலையை நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க,
அது போக ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு கேட்டுக்கலாம். நம்ம கொடுக்குற ரேட்டு யாருமே கொடுக்க முடியாது. இதை நான் வந்து சேலஞ்சாக சொல்கிறேன், உங்களுக்கு ஜாக்பாட் ப்ரைஸு. அது மட்டும் இல்லாமல் ஃபேமஸான கோயில் பெல்லாதி மாரியம்மன் கோயில், கரிய மாரியம்மன் கோட்டை, கரிய மாரியம்மன் கோயில். பெல்லாதி மாரியம்மன் கோயில் ஆர்ச்சிலிருந்து நடக்கிற தூரம் தான். இப்போ அங்கேருந்து நம்ம நடந்து தான் வந்திருக்கோம். மெயின் ரோட்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லாமே வீடு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் சைட்டு.
சூப்பர்ண்ணா.
சுற்றி வீடு இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. அதனால் ரொம்ப பாதுகாப்பான சைட்டு, ரொம்ப மெயின்லேயும் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து நடக்கிற டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் நம்ம சைட்டை டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
ஓகே, வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்கள், இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் வந்து கடம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேஅவுட்டுங்க. கோயம்புத்தூர் காரமடைக்கு பக்கத்துலங்க. அது மட்டும் இல்லாமல் தென் திருப்பதி 4 ரோடு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோமீட்டர் அமைச்சக்கூடிய இந்த அருமையான ப்ராஜெக்ட் அம்மன் நகருங்க. அம்மன் நகரில் பார்த்தீங்கன்னா பேஸ் 1 பேஸ் 2 போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பேஸ் 1 பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் ஆயிடுச்சு, நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பேஸ் 2 தான் அறிமுகப்படுத்த வந்துருக்காங்க. வாங்க இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நல்லா இருக்குங்கண்ணா?
சூப்பராக இருக்குண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்கண்ணா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காகவே ஒரு அருமையான ப்ராஜெக்ட் கூட்டு வந்திருக்கீங்க.
வெரி குட், வெரி குட்.
இந்த அம்மன் நகருங்கிற பேரில் சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆமாங்க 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 ஆமாங்க.
எக்ஸாக்ட் எங்கள் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு?
நான் கரெக்டாக காரமடையிலேருந்து உங்களுக்கு 3 கிலோமீட்டர் தாங்கண்ணா.
ஓகே
அதே மாதிரி தென் திருப்பதி 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான்.
ஓகே.
பெல்லாதி மாரியம்மன் கோயில் ஆர்ச் இருக்குது.
சூப்பர்.
அந்த 3 ரோடு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா தொட்டிப்பாளையம் ஜங்ஷனு.
ஓகேங்க.
அதிலிருந்து அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல்லாதி மாரியம்மன் கோயில், கோட்டை கரியமாரியம்மன் கோயில். அந்த ஆர்ச்சுக்குள்ளேயே வந்தால் நீங்கள் இப்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்தோன்னா அந்த ஆர்ச்சிலேருந்து பார்த்தாவே சைட்டு தெரியும்.
ஓகே. சூப்பர்ண்ணா. வர வழியில் நிறைய வீடுகள் இருக்குது.
சூப்பரான நிறைய வீடு இருக்குது, பயந்துக்கவே வேண்டியதில்லை.
ஓகே. ஓகேங்க.
சுற்றி மக்கள் இருக்காங்க. சுற்றியும் வந்து அருமையான காம்பவுண்ட் வால் வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக கேமரா இருக்குது. அருமையான காம்பவுண்ட் வால் இருக்குது. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2வாக பிரிச்சிருக்கு.
ஓகே.
ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடுகள் ஆயிடுச்சு, சைட்டும் நிறைய முடிஞ்சுங்க. ஃபேஸ் 2 இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்குதுங்க. ஃபேஸ் 2வில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனியும் வந்து ஒரு 20 சைட் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே. அம்மன் நகர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எவ்வளோ ஏக்கருங்கண்ணா?
நான் 3.5 ஏக்கரால வந்து அருமையான சைட்டாக பிரிச்சிருக்குதுங்க.
ஓகே.
ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. 33 அடி தார் ரோடு, 30 அடி தார் ரோடு, 23 அடி தார் ரோடு.
ஓகே.
அது போக ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட்லேயே கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
அது போக வந்து உங்களுக்கு சோலார் லைட்ஸ் கொடுத்துருக்கு, கேமரா இருக்குது. 24/7 வந்து செக்யூரிட்டி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. 2 கேட் இருக்குதுங்க. 2 கேட்லேயும் வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப மெயின் பிளேஸ்லேருந்து ஸ்ரீ அம்மன் நகர் வந்து அமைஞ்சிருக்கு.
சூப்பர்ண்ணா. ஸ்ரீ அம்மன் நகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராலேருந்து செக்யூராக சுற்றி காம்பவுண்ட் வால் எல்லாமே செக்யூராக பண்ணியிருக்கீங்க. இங்கே ஏகப்பட்ட வீடுகள் ஆயிடுச்சு.
செக்யூராக இருக்குது,
இந்த பக்கம் இன்னும் வீடுலாம் கட்டிட்டு இருக்காங்க, நிறைய வீடு.
கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ப்ராஜெக்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. இது ஒரு 4-5 வீடுக்கு இருக்குதுங்க. அது போக பாருங்கள், அந்த பின்னாடி வந்து ஒரு 2 வீடு முடிஞ்சிச்சு, அங்கேயும் குடியிருக்கிறாங்க.
சூப்பர்ண்ணா. வீடுலாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பில்டிங்கும் பண்ணிக்கலாம்ண்ணா, பில்டிங்கும் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு பண்ணிங்க, பில்டிங் பண்ணிங்களாண்ணா? ஓகேங்க.
லேண்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பெரிய சைட்டாக தான் வந்து லேண்டு பிளாட் வந்து பிரிச்சிருக்கு. அது மட்டும் இப்போ நமக்கு தனித்துவம் என்னென்னா சின்னதாக எந்த சைட்டும் இல்லை, எல்லாமே 3.5 சென்ட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா 30க்கு 50 சைட் மாதிரியே பெரிய பெரிய பங்களா மாதிரியே நீங்கள் வீடு கட்டிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. லேண்டோட ப்ரைஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நியர்பை அமினிட்டிஸில் கேட்டு வந்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இங்கே நியர்பையில் ஸ்கூல் காலேஜ்லாம் இந்த மாதிரி இருக்கும்?
ஆனால் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. SSVM school இருக்குது, காரமடை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அது போக தென் திருப்பதி கோயில் இருக்குது, காரமடை ஃபேமஸான ரங்கநாதர் கோயில் இருக்குது. காலேஜஸ் நிறைய காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் மெயின் பிளேஸில் இருக்கிறனால இதெல்லாம் நம்ம சொல்லவே வேண்டியதில்லை.
கண்டிப்பாண்ணா.
எல்லாமே வந்து நியர்பை இருக்குது.
சூப்பர்ண்ணா.
நியர்பை ஆக்சிஸ் 1 கிலோமீட்டரில் இருக்குது.
கண்டிப்பாண்ணா. காரமடை நம்ம வர வழியில் பார்த்தாங்க, வித்யா விகாஸ் ஸ்கூல் இருந்துச்சுங்க, கிறிஸ்தகிங் காலேஜ் இருக்குது, SSVM school இருக்குது, அப்புறம் சவிதா ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, ஆமாம், காலேஜ் இருக்குது. ஆமாம், நிறையா இருக்குது.
ஆமாம்.
நான் சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருக்கலாம். பெட்ரோல் பங்க்ஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லா, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது.
சூப்பர்ண்ணா.
மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நியர்பையில் இருக்குது.
சூப்பர். ஸ்ரீ அம்மன் நகர் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயமே இருக்குங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்துட்டோம்னா மக்கள் வந்து வீடு கட்டி குடியேற மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்குது, ரெடியாக இருக்குது,
சூப்பர். இப்போ வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்குற அந்த ப்ரைஸ் சொல்லிடலாங்க. சென்டோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா இருக்குது?
சொல்லிடலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம சென்ட்டோட ப்ரைஸ் வந்து நம்ம 7.25 அந்த மாதிரி கோட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணி பார்த்துட்டு, அருமையான சைட் விசிட் பண்ணி பார்த்துட்டு யாரும் போக மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா சுற்றியுமே வந்து வீடுகள் இருக்கிற ஏரியா தான்.
ஓகேங்க.
விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சைட்டு பிடிக்கும். சிட்டிங்கில் உட்காருங்க, என்ன ப்ரைஸ் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 85 to 90% வந்து நம்ம ஃபண்டிங் ஃபினான்ஸு நம்ம வாங்கி கொடுத்துடலாம் லேண்டுக்கு. அது போக வீடுன்னா வீடு கட்டி நம்ம லேண்ட் ப்ளஸ் பில்டிங்னா 90% பண்ணி கொடுக்கலாம். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டில் உங்களுக்கு வந்து லேண்ட் ஏரியாவில் ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து 3 BHK பில்டிங் வந்து நம்ம கட்டித்தரோம் வெறும் கம்மியான ப்ரைஸில்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் 49 லட்சத்துக்கு தான் நம்ம பண்ணித்தரோம்.
3 BHK 49 லட்சம் தான் பண்ணுறீங்க.
இது எங்கேயுமே பண்ண முடியாது.
ஓகே
தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சுற்றி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்தில் இதே ரோட்டில் பர் சென்ட்டோட விலையை நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஓகே ஓகே
அது போக ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு கேட்டுக்கலாம். நம்ம கொடுக்குற ரேட்டு யாருமே கொடுக்க முடியாது. இதை நான் வந்து சேலஞ்சாக சொல்கிறேன். உங்களுக்கு ஜாக்பாட் ப்ரைஸு, லேண்டு மட்டும் இல்லாமல் பில்டிங்கும் உங்களுக்கு jackpot price.
Super. Land price வெளியே விசாரிச்சிருந்தாலும் சரி, பில்டிங் ப்ரைஸ் விசாரிச்சிருந்தாலுமே நம்மளோட கம்மியாக பண்ண முடியாதுங்கிறேன்.
தாராளமாக வர வழியிலே நிறைய இருக்குங்கண்ணா, நீங்கள் கேட்டுட்டு கூட வரலாம்.
ஓகே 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 கண்டிப்பாக ஃப்யூச்சர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும்.
இது வந்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இது ஜாக்பாட் ப்ரைஸ். அதிகமாக இருக்கும், சீக்கிரம் க்ரோத் ஆகும். அதாவது 5 வருஷம் 4 வருஷம்லாம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை.
ஓகே சூப்பர்ண்ணா.
6 மாதம் வெயிட் பண்ணால் போதும். 6 மந்த் மட்டும் வெயிட் பண்ணால் போதும்.
ஏன்னா ஆல்ரெடி நிறைய வீடுகள் ஆனனால வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
ஸோ இப்போ எல்லா அம்யூனிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணிக்கிங்க.
ஆனால் இனியும் இந்த டிசம்பர் முடிஞ்சு ஜான்வரி பிப்ரவரி ஆச்சுன்னா அந்த ப்ரைஸ் வந்து மாறிடும். அது வரைக்கும் வந்து இந்த ஃப்ளாட்ஸில் இருக்காது. ஃபேஸ் 2 வந்து இனியும் ஒரு 1 மந்தில் எல்லாமே முடிஞ்சிடும்.
சூப்பர்.
இந்த ப்ரைஸுக்கு வாங்கும்போது உங்களுக்கு அது பெனிஃபிட்டான ப்ரைஸ்,
சீக்கிரம் வர கஸ்டமருக்கு அவங்களுக்கு பிடிச்ச பிளாட் சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி ரேரா அப்ரூவ் இருக்கனால லோன் வந்து ஈஸியாக கிடைக்கும்.
எல்லாமே இருக்குண்ணா. டிடிசிபி ஈஸியாக கிடைக்கும். லோன் வந்து மேக்ஸிமம் ஃபண்டிங், கஸ்டமர் ப்ரொஃபைல் இருந்தால் அதிகமாக ஃபண்டிங் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. நான் அம்மன் நகர் பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஸ்ரீ அம்மன் நகரில் வந்து மக்கள் வீடு வாங்கினாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கலாங்கண்ணா. சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குதுங்க, EB இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அங்கே ஓவர் ஹெட் டேங்க் வச்சுருக்கீங்க, சிசிடிவி கேமரா இருக்குது, ரோடு போட்டிருக்கீங்க, பக்கத்துல நிறைய வீடுகள் ஆல்ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா, டேங்க் இருக்குது, ஆயிடுச்சு,
அவங்க டவுட்டே இல்லை, வந்தாங்கன்னா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற ரேட்டில் ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டீங்க.
கம்மி. ஆமாம்.
சரிங்கண்ணா. இதை விட பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ப்ராஜெக்ட் நிறையா இருக்கு இல்லைங்களா? அதை விட வந்து பார்த்தீங்கன்னா காரமடையில் நம்முடைய ஸ்ரீ அம்மன் நகர மக்கள் எதுக்காக சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான ஒரு தனித்துவமான பாயிண்ட் சொல்லுங்கள்.
ஆனால் காரமடையில் நம்ம இடம் வாங்குறதே மிகப்பெரிய விஷயம்.
சூப்பர்ண்ணா.
அதாவது காரமடை மிகப்பெரிய விஷயம்னா ஒரு ஆன்மீக பூமி, நிறைய கோயில்கள் இருக்குது.
கண்டிப்பாக
நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் நல்லா ஃபேமஸான கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு தார் ரோடு மித்தது எல்லாமே எல்லா இதுலேயும் நம்ம பண்ணி தராங்க.
ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஓகே.
மெயினாக ஒரு ப்ளஸ் என்னென்னா நம்மளோட ரேட்டு வந்து நீங்கள் வர வழியை விசாரிச்சிருந்தீங்களா 9.5 10.5 கம்மியாக எங்கேயுமே சைட்டு கிடையாது.
ரேட் ஓகே.
ஒரு சென்ட்டோட இது டிடிசிபி ரேரா அப்ரூவலோட. அது இல்லாமல் இவ்வளோ அருமையான சைட்டு 3.5 ஏக்கரால ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த ப்ரைஸில் எங்கேயுமே கொடுக்க முடியாது. அடித்து சொல்கிறேன், எங்கேயுமே கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 3.5 ஏக்கரால நம்ம ஃபேஸ் 1 முடிச்சு ஃபேஸ் 2ல் இதில் எல்லாமே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு அருமையான பார்க் ஏரியா 30 சென்ட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
30 சென்டில் பார்க் ஏரியா இருக்குது.
பார்க் ஏரியா இருக்குது.
சூப்பர்ண்ணா.
தாராளமாக வீடுகள்லாம் வாங்கும்போது குழந்தைங்களாம் போய் விளையாண்டுக்கலாம். நல்லா அருமையாக ஈவினிங் போய் நம்ம வாக்கிங் போய்க்கலாம். நல்லா அருமையான பார்க் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி வாசல், பஸ் ஸ்டாப் வாசலே சைட் இருக்குது.
சைட் இருக்குது.
சரிங்க. உள்ளே வந்தோம்னா
இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு 10 மணி 11 மணிக்கு எங்கேயாவது வெளியே இருந்து லாங் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலுமே நீங்கள் இறங்கி நடந்து வர டிஸ்டன்ஸ் தான்.
நம்ம மறுவழியில் பார்த்து மினி பஸ் நின்றுருந்துச்சு.
மினி பஸ் இருக்குது. லைட்டிங் வந்து நல்லா அருமையான லைட்டிங் இருக்குது.
ஓகேண்ணா.
நிறையா ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்கிறாங்க. உள்ளேயும் நமக்கு வந்து நிறைய ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது. மெயின் தனித்துவம் என்னென்னா நம்ம ரேட் வைஸ் நம்ம அருமையான ரேட்டாக கொடுக்குறோம். அடித்து சொல்கிறேன் ஜாக்பாட் ப்ரைஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா சைட்டுமே பெரிய பெரிய சைட்டாக பிரித்து கொடுத்துருக்காரு.
பெரிய சைட்.
ஆமாம், பெரிய பெரிய சைட்டாக இது தனிமையான ஒரு தனித்துவமாக இருக்குது.
ஆமாம்.
அதாவது 3.5 சென்ட்டு தான் பிரிச்சிருக்கோம் ஒவ்வொரு பிளாட்டும். அதில் பார்த்தீங்கன்னா 30க்கு 50 அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்கிறோம்.
வீடு கட்டினாலும் நல்லா அருமையாக ஜைஜாண்டிக்காக கட்டலாம், விலாசமாக கட்டிக்கலாம், ஒரு பங்களா மாதிரி கட்டிக்கலாங்க.
இல்லை விலாசமாக கட்டிக்கலாம். சூப்பர் சூப்பர்.
ரேட்டும் கம்மி
நான் ஓகே. நான் இந்த இடத்தோட ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ப்ரைஸ் தான் சொல்லிட்டீங்க.
ப்ரைஸ்.
ஸோ பில்டிங்லாம் கட்டுறது எந்த அளவுக்கு நான் குவாலிட்டி பண்ணிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப சூப்பராக அருமையான குவாலிட்டியாக கட்டி கொடுக்கலாங்க. காலம் பீம் போட்டு தான் கட்டுறோம். நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் கேட்குற மாதிரி செங்கல் வேணாலும் செங்கல்லும் கட்டி கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ ஒரு வீடு சிங்கிளில் தான் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், செங்கல்ல தான் ஆகிட்டுருக்கு. அது போக செப்டிக் டேங்க்கு, உங்களுக்கு தண்ணி டேங்க் எல்லாமே கட்டி போரும் போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே, போர்லாம் போட்டிருக்கு.
போர் போட்டால் உங்களுக்கு 250 அடியில் தண்ணியே வந்துடுது.
சூப்பர், எல்லா வசதியும் இருக்குது.
எல்லா வசதியும் இருக்குது. கஸ்டமரோட நீடு, அதாவது கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை தான் நம்மளும் கேட்போம்.
கண்டிப்பாக.
நம்ம மனசு கஸ்டமர் மனசில் இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்மன் நகருங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வீடு இடமும் காத்துட்டு இருக்குங்க. நீங்கள் வந்து வீடாகவும் புக் பண்ணிக்கலாம், இல்லை இடமும் புக் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்த்து புக் முடிவு பண்ணுங்கள். ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணுங்கள். ஏகப்பட்ட வீடுகள் ஆயிடுச்சுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் 2வில் உங்களுக்கான வீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ லேண்டு வேணால் நீங்கள் லேண்டு புக் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்ரீ அம்மன் நகரில் உங்களுக்காக மறுபடியும் சொல்கிறோம், வீடு இடமும் காத்துருக்கு. டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நேரம் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட் புக் பண்ணிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.